ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் குழம்பு ஒரு டைம் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இது சாதம், இட்லி, தோசை, ஆப்பம், இடியாப்பம், சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்கூடவுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இது செய்கிறது ரொம்பவே ஈஸி, டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக நான் சொல்கிற மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இதுக்கு வந்து அரை கிலோ சிக்கனை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு இப்போ ஒரு பேனில் ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு இதை வந்து லைட் ப்ரௌனாக வதக்கிக்கலாம். இப்போ இது வந்து வறுப்பட்டுருக்க டைமில் ஒரு பத்து முந்திரி சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ தேங்காய் கொஞ்சம் நல்லா லைட் ப்ரௌனாக வதங்கி வந்துகிட்ருக்கு. இந்த டைமில் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. இதில் வந்து ஒரு மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய தக்காளினா ரெண்டு தக்காளி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இந்த வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா சாஃப்டாக வதங்கி வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது கொஞ்சம் சீக்கிரம் வதங்கி வர்றதுக்காக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ இதை ஆற வச்சுட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ நான் ஒரு குக்கர் வச்சுருக்கேன். அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. பட்டை, லவங்கம், கொஞ்சம் கல்பாசி, ஏலக்காய் எல்லாமே ஒரு ரெண்டு ரெண்டு துண்டு சேர்த்துட்டு இது பொரியவும் நான் ஒரு ரெண்டு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ வெங்காயம் நல்லா கோல்டன் கலராக வதங்கி வந்துருச்சு. இதில் ஒரு ஒன்றேகால் டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இதோட பச்சை வாசனை போக நல்லா வதக்கிட்டு இப்போ நம்ம ஏற்கனவே வதக்கி அரைச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடுங்க. இப்போது நம்ம காரத்துக்கு ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள் தான் நான் சேர்த்துருக்கேன். சீரகத்தூள் ஒரு அரை டீஸ்பூன், மல்லித்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நான் ஒரு அரை கிலோ சிக்கன் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சிக்கன் வந்து இந்த கிரேவி கூட நல்லா மிக்ஸ் ஆகி வதங்கி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க.
இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே வெங்காயம் வதக்கும் போது மசாலாவுக்கு வதக்கும் போது ஏற்கனவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருந்தோம். இப்போது ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ கரம் மசாலா ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ நம்ம கிரேவி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து ஒரு மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் மிக்சி ஜார் கழுவி அந்த தண்ணியும் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கிறேன். இப்போ இதில் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு நம்ம மூடி போட்டு கரெக்டாக ஒரு விசில் விட்டால் போதும். நம்ம சிக்கன் நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கும். இப்போ ப்ரெஷர்லாம் அடங்கி நம்ம குக்கர் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். குழம்பு சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு ரெடியாக இருக்குது. இப்போ நான் ஒரு நாலு பச்சை மிளகாவை ரெண்டாக கீறி வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி அப்படியே ஒரு பத்து நிமிஷத்துக்கு மூடி போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஓப்பன் பண்ணி சர்வ் பண்ணுங்கள். இந்த பச்சை மிளகாவோட ஃப்ளேவர்லாம் இறங்கி குழம்பு நல்லா கமகமன்னு இருக்கும். ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் போடுற ரெசிபீஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் வந்து நான் இந்த குழம்பு இன்றைக்கி பூரிக்கு சர்வ் பண்ண போகிறேன். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். Thank.